என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உனக்கு ஆறுதல் வாக்கினையோ சாதாரண வாக்கினையோ கொண்டு வந்து விடவில்லை. நான் இன்று உனக்கான சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். யோகம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இன்றே நீ என் வாக்கினை கேட்டு விடுவாய். என் குழந்தையே, நீ இந்த வராகியை உன்னுடைய தெய்வமாக தேர்ந்தெடுத்திருக்கிறாய் என்று நினைக்கின்றாயல்லவா? ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த வராகி நான் தான் உன்னை என்னை தேடி வர வைத்திருக்கின்றேன். எந்த ஒரு பிள்ளை தன் வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதற்காக அதிகமாக மகிழ்வதில்லையோ, கஷ்டங்கள் அதிகமாக வந்தாலும் பெரிதளவில் துயரப்படுவதில்லையோ, எதையும் யாரையும் எந்த காலத்திலும் வெறுப்பதில்லையோ, எதற்கும் ஆசைப்படாமல் இருப்பதில்லையோ, நல்லது கெட்டது என்று இந்த இரண்டையும் மனதளவில் துறந்து நல்ல மனது கொண்டதாய் எந்த ஒரு பிள்ளை என்னை நினைத்ததோ அந்த பிள்ளையை நான் என்னை தேடி வரவழைத்திருக்கின்றேன். இந்த வராகி என்னுடைய வாக்கினை தினமும் கேட்க வைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதற்கெடுத்தாலும் மனம் வருந்திக் கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ உனக்குள் இருந்துதான் வெளிக்கொண்டு வர வேண்டும். எல்லை நீ ஆட்டினால் உனக்கு அதிலிருந்து எண்ணெய் கிடைக்கும். ஈர காற்று வீசினால் அதற்குள் நீர் இருக்கும். பசும் பாலினுள் நெய் இருக்கின்றது. கடல் நீரினில் உப்பு இருக்கின்றது. சூரிய ஒளியில் 7 வண்ணங்கள் இருக்கின்றது. உன்னுடைய உடலுக்குள் தான் உன் உயிரானது இருக்கின்றது. இவை யாவும் இருப்பது உண்மை என்றாலும் இருக்கும் இருப்பிடத்தை குறிப்பிட்டு காட்ட முடியாது. அதுபோலத்தான் இந்த உலகத்தில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதனையும் யாராலும் காட்ட முடியாது. தெய்வம் உனக்குள்ளும் இருக்கின்றது, உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. நானும் உன்னை சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு இடத்திலும் இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தானாக தவறை உணராத எவரையும் நீயாக திருத்தவே முடியாது. அப்படி நீ முயற்சி செய்கிறாய் என்றால் அது கல்லிடத்தில் போய் கதை சொல்வதற்கு சமமான ஒரு விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இன்று இந்த விடியலில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அம்மா சொல்கின்ற இந்த வாக்கு உனக்கானது என்பதனை புரிந்து கொள். எங்கே பெண்கள் போற்றப்படுகின்றார்களோ அங்கேதான் தெய்வமும் மகிழ்ச்சி அடையும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, நீ பெண் தெய்வம் என்பதனால் பெண்களை போற்ற வேண்டும் என்று சொல்கிறாயா என்று நீ கேட்கலாம். ஆனால் அது அப்படி அல்ல. ஆண் தெய்வங்களாகவே இருந்தாலும் அவர்கள் இதை நினைத்துதான் மகிழ்ச்சி அடைவார்கள். பெண்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ என்ன காரியம் செய்தாலும் அது பயனற்றதாக போய்விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை சில விஷயங்களை கொடுத்திருக்கின்றது. ஒருவனிடத்தில் பணம் அதிகமாக இருந்தால் அவனிடத்தில் குணம் என்ற ஒன்று இருக்காது. அதுவே அவனிடத்தில் குணம் இருந்தால் பணம் என்ற ஒன்று அவனிடத்தில் இருக்காது. பணமும் குணமும் இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல மனது உடையவர்களுடன் தெய்வம் எப்பொழுதுமே துணையாக இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, தெய்வம் கொடுத்தும் சோதிக்கும், உன்னிடத்திலிருந்து எடுத்தும் சோதிக்கும். கொடுக்கும் போதும் எடுக்கும் போதும் நீ எவ்வாறு நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்து தெய்வம் உனக்கு சோதனையை கொடுக்கும். உன் வாழ்க்கை எப்படி அடைய வேண்டும், உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நான் ஏற்கனவே நிர்ணயித்து வைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை தடைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு நிச்சயமாக உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையிலுமே உனக்கு தோல்வியே கிடைத்தாலும் சரி, அதற்காக மனமுடைந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உனக்கென்ற ஒன்று இங்கே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் என்று உனக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
தேடிய அனைத்தும் கிடைத்து விடுவதில்லை. கிடைத்த அனைத்தும் தேடித்தான் பெற்றாய் என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்து உள்ளே நீ தவித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை தெய்வம் உனக்கு கொடுத்தது என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, நீ செய்த தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்கின்ற நல் விஷயங்களுக்கு உரிய நேரத்தில் தக்க பலனும் நிச்சயமாக கிடைக்கும். சட்டென்று எதுவும் நடக்கவில்லையோ என்று எண்ணி மனம் வருந்துவதை நிறுத்திவிட்டு நடப்பது அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் எதையும் தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். இனி இந்த வராகி என் வாக்கின்படி எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த போலியான மனிதர்களிடத்தில் இருந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவித்தது போதும். இவர்களிடத்திலிருந்து நீ விலக வேண்டும். இந்த வாழ்க்கை இவர்களிடத்திலிருந்து உனக்கான ஒரு அனுபவத்தை சரியாக கொடுத்திருக்கின்றது. இந்த அனுபவத்தை கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, தான் என்ற திமிர் எப்பொழுதும் ஒருவனுக்குள் இருக்கக்கூடாது. உன்னை வெல்ல ஒருவன் நிச்சயமாக பிறந்திருப்பான் என்பது நினைவில் இருக்கட்டும். தலை கிணத்தால் தலை நிமிர்ந்தவனை விட உரு குலைந்தவன்தான் வாழ்க்கையில் அதிகம். அதனால் எந்த ஒரு தலைக்கணமும் உனக்குள் இருக்காமல் உன் வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் சரியானபடி பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. பல பிரிவுகளுக்கு அதுதான் ஒரு காரணமாக மாறி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எப்போது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று எண்ணுவதை விட நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நீ நினைப்பதுதான் இந்த வாழ்க்கையை உனக்கு வளமாக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த தெய்வத்தை நீ வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் வடிவில் உன்னை காப்பது அந்த சிவபெருமான். இது எப்பொழுதும் எனக்கு நான் சொன்ன விஷயங்களின்படி என் பிள்ளைக்கு நினைவில் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகி இருக்கின்றது. என் பிள்ளையே, சிவனின் பாதத்தை பணிந்த எந்த ஒரு பிள்ளைக்கும் வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒன்று கிடையாது.
எப்பொழுதும் சிவநாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இந்த வராகியானவள் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவள் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அவரின் அம்சங்களை கொண்டவள் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து பின்வாங்கி விடாதே. முன்னெடுத்து வைத்த கால் நிச்சயமாக உனக்கு வெற்றியின் பாதையில் பயணிக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் நீ எந்த ஒரு தேவைகளையும் குறைத்து கொள்ளாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கானதை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்கானது என்பதை நம்பி நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.